அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மக்களுக்கு இப்போ ஒரு குழப்பமான சூழ்நிலை. அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி முடிஞ்ச உடனே குரு பெயர்ச்சி மே மாதம் 11ஆம் தேதி வருது. அப்போது அந்த ராகுவுடைய பெயர்ச்சி நல்லா இருக்குது, கேதுவுடைய பெயர்ச்சி சரியில்லை, குருவுடைய பெயர்ச்சி நல்லா இருக்குது. இது இப்படி நம்மளுக்கு இம்பேக்ட் இருக்கும். இல்லை அப்படின்னா ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ராகு பெயர்ச்சி நல்லா இல்லை, கேது பெயர்ச்சி அதை விட மோசமாக இல்லை, குரு பெயர்ச்சி நல்லா இருக்கு. அப்போ இது எப்படி அவங்க கன்க்ளூஷன் ஆகிருக்கும்? இல்லை மூணு கிரகமுமே நமக்கு சரியில்லை, அப்போ நமக்கு எப்படி கன்க்ளூஷனாக இது எப்படி பலன் இருக்கும் அப்படிங்கிறத உறுதியாக இதுதான் உங்களுக்கான நிலைப்பாடு, இதுதான் உங்களுக்கு நடந்தே தீர வேண்டிய விஷயம். அதனால் இதை செய்தால்தான் உங்களுக்கு நன்மை. அது என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் விலாவரியாக பார்ப்போம். கடகராசி ஆகிய உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி குரு பெயர்ச்சினால என்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத விலாவரியாக பார்ப்போங்க. ஒரு நிதர்சனமான முடிந்த முடிவான உண்மை என்னங்கிறத கவனிங்க. உங்களுக்கு இப்போ வந்து இரண்டாம் பாவத்தில் கேது, இரண்டில் கேது வந்து குடும்பத்தில் கொஞ்சம் செலவுகளை ஏற்படுத்தும். பொதுவாக ரெண்டில் கேது இருந்தால் குடும்ப செலவுகளில் கொஞ்சம் கவனம், கொஞ்சம் இதாக இருக்கணும். யார்ட்டையாவது ஒரு பேச்சுவார்த்தை, ஏன்னா இரண்டாம் பாவங்கிறது வாக்குஸ்தானம். அதனால் யார்ட்டையாவது நீங்கள் ஒரு வாக்குறுதி கொடுக்குறீங்க, இதை செய்தாங்கன்னு நினைக்கிறீங்க, இல்லை ஒரு பணத்தை கொடுத்து ஒரு ஏதோ ஒரு விஷயத்தை புக் பண்ணுறீங்க, அதிலலாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் கடகராசிக்காரங்க. அடுத்தது கவனிச்சிங்கன்னா ராகு பகவான் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் இருக்கார். அஷ்டமஸ்தானங்கிறது ஆயுள் ஸ்தானம். ராகு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருப்பது இது ஒரு ஒரு சர்ப்ப தோஷமான விஷயம். இந்த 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 உன்னுடைய அமைப்புங்கிறது. அதனால் நீங்கள் முக்கியமாக என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சர்ப்ப வழிபாடு செய்யக்கூடிய ஒரு ஸ்தலம், நீங்கள் ராமேஸ்வரம் போகலாம், அல்லது வந்து திருநாகேஸ்வரம் போகலாம், அல்லது காளஹஸ்தி போகலாம், அல்லது நான் வெளிநாட்டில் இருக்கேங்க அப்படின்னா உங்கள் கோவில், உங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில் இருக்கு இல்லையா, அந்த கோவிலில் ஒரு சர்ப்ப சிலை இருந்ததுன்னா, நாக சிலை இருந்ததுன்னா, நாக கன்னிகை இருந்தாங்கன்னா, இல்லை நாகாத்தம்மன் கோவில் இருக்குன்னா, பாம்பு புத்து இருக்குன்னா, அந்த பாம்பு புத்து அந்த இடத்திற்கு வழிபாடு செய்யணும். இந்த வழிபாட்டு முறைகள்ங்கிறது ஒவ்வொரு கோவிலுக்கும் மாறுபடும், ஒவ்வொரு இடத்துக்கும் மாறுபடும், ஒவ்வொரு காலத்துக்கும் மாறுபடும். அதற்கு தான் என்ன சொல்லுவாங்க, கால தேச வர்த்தமானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலதேச வர்த்தமானத்தை வச்சு அது மாறுது இல்லையா, அந்த மாறுறதை வச்சு அந்த இடத்துல எப்படி அது சாஸ்வதமான வழிபாட்டு முறையோ அதை நீங்கள் செய்யுங்க. அந்த சாமியை முதல்ல வணங்கிட்டு வாங்க, அது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கடகராசிக்காரங்களுக்கு கொடுக்கும். அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய 12ஆம் பாவத்தில் குரு மறைஞ்சிருக்கார். இந்த கடகராசிக்காரங்களுக்கு ஒரு நன்மை சொல்லலாம். இது என்னென்ன, என்னையா குரு மறைச்சிட்டாரு, இதை போய் நன்மைன்னு சொல்றியே, உனக்கு எதாவது கலந்து கலந்து போயிடுச்சா அப்படின்னு நினைக்கலாம். நீங்கள் என்ன நன்மைங்கிறத விலாவரியாக சொல்கிறேன். அதாவது ஆறாம் அதிபதியாக இருக்கார் குரு. நல்லா கவனிங்க, உங்கள்கிட்ட இருந்து 1 2 3 4 5 6, ஆறாம் வீட்டுக்கு உடையவர் குரு. ஆறாம் வீட்டுக்கு உடையவர் 12ஆம் பாவத்தில் மறைவது நல்லது. அதாவது இந்த 6 8 12 அப்படிங்கிற அந்த ஸ்தானம்லாம் இருக்கு இல்லைங்களா, இந்த வீட்டுக்கு உடையவங்க பெரும்பாலும் நமக்கு கொஞ்சம் கெடுபலனை தரக்கூடிய ஒரு அமைப்பு கொண்டவங்க அவங்கெல்லாம். அப்போது இந்த கடகராசிக்காரங்களுக்கு குரு பொல்லாதவரா குரு கெடுத்தவரா அப்படின்னு நினைச்சிடாதீங்க. அவர் வந்து ஆறாம் பாவத்துக்கும் அவர் தான், அதே மாதிரி ஒன்பதாம் பாவத்துக்கும் உடையவர். அதை நல்லா கவனிச்சுக்கணும். அதனால இந்த இடத்துல வந்து ஆறாம் பாவத்திற்கு ஆதிபத்தியம் கொண்டவர் குருங்க. அப்போ இந்த குரு வந்து என்ன ஆகிறாரு, 12ஆம் பாவத்துல மறைகிறாரு. அப்போ இது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து விபரீத ராஜயோகம் அப்படின்னு பேர். ஆறாம் அதிபதி கெட்டவர் பாபர். அந்த பாபர் 12இல் மறைவது நன்று. அதனாலதான் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு ராஜயோக அமைப்பை அது உருவாக்குது உங்களுக்கு. அது மட்டும் இல்லை, பொதுவாகவே இந்த கடகராசிக்காரங்களை கவனிச்சிங்கன்னா குரு திசை வருது இல்லையா, அது வந்து ரொம்ப அமோகமான ஒரு திசையா இருக்கும். ஆனால் துரதிருஷ்டவசமாக கவனித்து பார்த்தீங்கன்னா, ஒன்று ஒரு சிறு வயசுலேயே, ஒன்று 5 வயசு 6 வயசுக்குள்ளேயே முடிஞ்சிடும். 6 வயசுக்கெல்லாம் குரு தசை முடிஞ்சிடும். அப்படி இல்லை, ஒருவேளை உங்களுக்கு 6 வயசுலாம் முடிஞ்சிருக்கலாம், அல்லது 90 வயசுல வரும். இந்த ஒரு இதில் சொல்லுவாங்களே, இனிமேல் வயசுக்கு வந்தால் என்ன வரலைன்னா என்ன அப்படின்னு ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க பாருங்க. அந்த மாதிரி ஒன்று சீக்கிரமாகவே முடிஞ்சிடும், இல்லைன்னா ரொம்ப வயசான காலத்தில் வரும். இந்த குரு தசை ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. ஏன்னா 9 கூடையவர் இல்லையா. இப்போ குரு தசை உங்களுக்கு என்ன பண்ணும், எவ்வளவோ நல்ல விஷயங்களை செய்யும். ஆனால் அந்த தசை வந்தாதான் நடக்கும். அந்த தசை ஒன்று சின்ன வயசுலேயே கொடுத்துட்டு போயிடும். அது ஒன்றும் அவ்வளோ பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா ஷோடசாத் ஊர்த்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. 16 வயதுலேருந்து 70 வயது வரை, ஒரு 60 வச்சுக்கலாம் நம்ம வேணாலும். 16லேருந்து 70 தான் ஒரு நல்ல ஒரு காலம். இந்த சமயத்தில் என்னென்ன தசா புத்திகள் நம்மளுடைய ஆயுட்காலத்தில் வருகிறதோ அதுதான் நமக்கு ஒரு அதிகமான பங்களிப்பு, ஒரு மாற்றத்தை நமக்கு உண்டு பண்ணுதுங்க. நல்லா கவனிங்க, 16 வயசு 70 வயசு இந்த காலகட்டத்தில் என்னென்ன தசை வருதோ அதுதான் நமக்கு ஒரு பெரிய இம்பேக்ட். அதை வந்து உங்களுக்கு குரு கொடுக்குறாருன்னா கொடுக்கவே இல்லை.
கடகராசிக்காரங்களுக்கு இப்போ அவர் ஒரு விபரீத ராஜயோகத்தை தரும்படியான அமைப்புல வந்து ஒரு உட்கார்றதுனால அந்த குரு பலனை தருகிறார். அந்த குரு பலன் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. கடகராசிக்காரங்களுக்கு பெரும்பாலானவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட் மேரேஜ் ஆகும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்க ஜாதகத்தில் குரு பலன் ரொம்ப நாள் கழிச்சு வர்றது தான் காரணம். நீங்க வேணா பாருங்க, பெரும்பாலான கடகராசிக்காரங்களுக்கு லேட் மேரேஜ் தான் நடக்கும். இப்போ எதனால இது நடக்கக்கூடிய காரணம் அப்படின்னா, இதற்கு இந்த குரு பலன் வராமல் இருப்பதற்கு தான் முக்கிய காரணம். இதுல வந்து முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, இந்த குரு பலன் சீக்கிரமாக அந்த குருவினுடைய பலன் கிடைக்கிறதுனால ரொம்ப தள்ளி உங்களுக்கு காலம், இப்போ கல்யாணத்துக்கு பார்த்துட்டு இருக்காங்க, ரொம்ப தள்ளி தள்ளி போயிட்டு இருக்குன்னா இப்போ சீக்கிரமா கூடி நடப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துவாங்க. ஒருவேளை இப்போ சீக்கிரமா நடந்திருக்கலாம், அல்ல அடிக்கடி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்குன்னா கூட இப்போ என்ன செஞ்சிருவார் அப்படின்னா, அந்த குரு பகவான் இந்த விபரீத ராஜ யோகத்தினாலே உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைவருக்கும் சுமூக உறவை ஏற்படுத்துவார். அதே மாதிரி குருவினுடைய பார்வை உங்களுக்கு அதீத நன்மைகளை தருதுங்க. கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல உங்களுடைய 4ஆம் பாவம் பார்வை பெறுது, 6ஆம் பாவம் பார்வை பெறுது, அஷ்டமஸ்தானம் பார்வை. முதல்ல இந்த 6ஆம் பாவத்தை தான் பார்க்கிறார், அது 7ஆம் பார்வை, சமசப்தம பார்வை. அதனால கடன் சுமை குறையும், வியாதிகள் நிவர்த்தி ஆகும். ரொம்ப நாளாக கடன் கொடுத்து நீங்கள் வந்து அதை கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க, வட்டியை கொடுத்துட்டே இருக்கீங்க, எப்போதான் அசலை அடைச்சிட்டு இருப்போம், எப்போதான்ப்பா நான் விடுதலை அடைவேன்னு நினச்சிங்கன்னா வரக்கூடிய காலத்தில் நிச்சயமாக அந்த கடன் நிவர்த்தியாகும். நல்லபடியான முயற்சியின் மூலமாக அதிலிருந்து நிவர்த்தியாவீங்க. 6ஆம் பாவத்தை பார்க்கறதுனால வியாதிகள் குறையும். கடகராசிக்காரங்களுக்கு உங்களுக்காகட்டும் உங்கள் குடும்பத்திலே ஆகட்டும் வியாதியினால் ஏற்படக்கூடிய உபாதைகள் பரிபூர்ணமாக நிவர்த்தியாகும். அதே மாதிரி உங்களுடைய 4ஆம் பாவத்தை பார்க்கறாரு, சொந்த வீடு கட்டக்கூடிய ஒரு யோகத்தை உண்டாக்குறாரு. 4ஆம் பாவம் கிரக பிரவேசம் செய்யக்கூடிய யோகத்தை உண்டாக்கும். அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறாரு. அஷ்டமஸ்தானங்கிறது மனக்கவலைகள் எல்லாமே அஷ்டமஸ்தானம் தான். அதனால அதுல ராகுவும் உட்கார்ந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மனக்கவலைகளையும் என்ன பண்ணிடுறாரு, குரு பகவான் பார்க்கறதுனால நன்மையாக மாறிவிடும், மனக்கவலைகள் போகிவிடும். அதனால பல நன்மைகள் குருவினுடைய பார்வை இருக்கு. அதனால இந்த காலத்துல என்னென்னங்கிறது திரும்பவும் நான் ஒரு தடவை கன்க்ளூஷனாக உங்களுக்கு சொல்றேன். உறவினர்களுடன் பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனமாகத்தான் இருக்க வேண்டும். அதே போல அஷ்டமஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனால சர்ப்ப தேவதைகள் இருக்கக்கூடிய ஆலயத்தை நிச்சயமாக நீங்கள் வணங்க வேண்டும். குருவினுடைய பார்வை உங்களுக்கு நல்லா இருக்கு. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம், அது மாதிரி ஒரு விபரீத ராஜயோக ஒரு அமைப்பு இருக்கு. குரு திசை குரு பலன் என்ன கொடுக்குமோ அதை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய இடத்துல இப்ப குரு வந்து உட்கார்ந்துருக்காரு. இந்த குரு என்னத்தை கொடுப்பாரு அப்படின்னா அது உங்க ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். குரு திசை நான் சொன்ன மாதிரி ஒன்று சின்னதாக சிறு வயசுல வந்துடும், இல்லை தள்ளி காலம் தள்ளி வரும், ஒரு 90 வயசுல வரும். ஆனால் அதை குரு என்னத்தை கொடுப்பாருங்கிறது உங்க ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். அதனால கடகராசிக்காரங்க நிச்சயமா ஒரு தடவை ஜாதகத்தை பார்த்துங்க. அதை குறிப்பா சொல்லணும் அப்படின்னா உங்க ஜாதகத்துல 2ஆம் பாவத்துல இருக்காரு இப்ப குரு அப்படின்னா தன லாபத்தை உயர்த்துவார். 7ஆம் பாவத்துல இருக்காருன்னா கல்யாணத்தை கூட்டி வைப்பார், அல்லது வந்து அஷ்டமஸ்தானத்தில் குரு மறைஞ்சிருக்காருன்னா ஒரு பிரச்சனையை உண்டாக்கி விட்டுருவார், குடும்பத்திலேயோ அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ. அதனால உங்களுடைய ஜாதகத்தை ஒரு தடவை பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது உங்களுக்கு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, கடன் சுமையை குறைக்க போகிறார் குரு பகவானுடைய பார்வையினாலையும். அதே போல திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு திருமண பாக்கியத்தை செய்து வைக்கிறார். உங்களுக்கு ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய மனக்கவலைகள் போகக்கூடிய பாக்கியத்தை உருவாக்குது. இந்த சமயத்தில் நீங்கள் என்னென்ன செய்யணுங்கிறது திரும்ப சொல்றேன். முன்னாடி சொன்ன மாதிரி சர்ப்ப தேவதைகளை வழிபாடு செய்ய வேண்டும். அதே போல சனி பகவானை வழிபாடு செய்ய வேண்டும். அஷ்டமச்சனியினுடைய அந்த கொஞ்சம் பிற்காலத்தில் இருக்கீங்க நீங்க, இப்பதான் நிவர்த்தியாக போகுது. அதனால சனி பகவானை சனிக்கிழமை தோறும் எள்ளு தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வாருங்கள். நல்ல பலன் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். சிவாய நமக.